கடலூர் ஒன்றிய திமுக சார்பில் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்கிற திண்ணை பிரச்சார பயண திட்டத்திற்கான பயிற்சி கூட்டம் வெள்ளைக்கரையில் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நூற்று ஐம்பத்து ஆறு குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி களப்பணியாளர்கள், மேற்பார்வையாளர்கள் பயிற்சி கூட்டம் கடலூர் கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியம் சார்பில் வெள்ளைக்கரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
உங்களுடைய ஆயிரம் வேலைகள் இருக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லத்தில் இருந்து தன்னுடைய தாய் அல்லது துணைவியார் செய்கிற உணவை சுவைக்க வேண்டும் என்கிற ஆவலோடு இருந்திருப்பீர்கள், அல்லது பல்வேறு வேலை பளு இருந்திருக்கும். ஆனாலும் நமது அமைச்சர் அவர்களும் கழகமும் விரும்புகிற அந்த பணியை சிறமேல் செய்து ஏற்றுக்கொண்டு செய்கிற இந்த செயல் வீரர்கள் மத்தியில் அவருடைய கட்டளை ஏற்று இவ்வளவு அரங்கம் நிரம்பியிருக்கிற அளவிற்கு வந்திருக்கிற பொழுது குறிஞ்சிப்பாடி தொகுதியில் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் நமது தொகுதியினுடைய வாக்கை சேர்த்தால் ஒன்று, இரண்டு, மூன்று என்று லட்சக்கணக்கில் கடந்த தேர்தலை விட நாம் வெற்றி பெறுவோம் என்பதற்கு சான்றாக இது அமைந்திருக்கிறது. ஆகவே வந்திருக்கிற கிளை செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், களப்பணியாளர்கள் உங்களுடைய கடமையை செய்வதற்கு கடந்த ஓராண்டுகளாக தொடர்ந்து இந்த கூட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் எனக்கு தலைமை பணித்து நான் இங்கு வந்து உங்களிடத்திலே அறிமுகமாகி ஒரு பத்து பன்னிரெண்டு மாதங்கள் உருண்டோடி இருக்கிறது. அப்படி தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றி வருகிற வாய்ப்பை கழகத்தில் கொள்கை பரப்பு துணை செயலாளர் என்கிற பொறுப்பை ஏற்று சுற்றுப்பயணம் செய்கிற வாய்ப்பு இருந்தாலும் நானும் ஒரு மாவட்ட செயலாளருக்கு உட்பட்டவன். எனக்கு மாவட்ட செயலாளர் நம்ம வீட்டு பிள்ளை சிவசங்கர் அவர்கள், அவர் போக்குவரத்து துறை அமைச்சர். ஆக எனது மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற பெரம்பலூர் மாவட்டம் அல்லது திருச்சி மாவட்டம் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பை நான் பெற்றிருந்தாலும் குறிஞ்சிப்பாடியில் வருகிற பொழுது அன்றையிலிருந்து இன்று வரையிலும் கொஞ்சம் கூட தொய்வு இல்லாமல் உற்சாகமாக உங்களை பார்க்கிற பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த மகிழ்ச்சிக்குரிய இந்த பகுதியில் நான் பணியாற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நமக்கான பணிகள் அப்படி என்று வருகிற பொழுது, நாங்கள் முதலில் வருகிற பொழுது நமக்கு கலைஞர் கோட்டம் திறப்பு விழாவும் அதற்கு முன்பாக உறுப்பினர் சேர்க்கை என்கிற பணி உங்களிடத்திலே வழங்கப்பட்டது.
அந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை மேற்பார்வையிடுகிற வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டது. அப்படி வழங்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டிலேயே முப்பது நாட்களில் ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஏழு நாட்களில் ஐம்பத்தி மூன்றாயிரம் உறுப்பினர்களை சேர்த்து கொடுத்த பெருமை உங்களை சாரும் ஒன்றிய செயலாளர்களை சாரும். தமிழ்நாட்டிலேயே நாம தான் முதன்மையாக இருந்தோம். அது அறிவாலயத்திலிருந்து அண்ணன் அமைச்சர் எம்ஆர் கே வரையிலும் பெருமையை தந்தது, நமக்கு மகிழ்ச்சியை தந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வந்த பணிகள், உறுப்பினர் சேர்க்கையை முடித்தோம், கலைஞர் கூட்டம் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சியை முடித்தோம். அதே மாதிரி பிஎல்ஏ டூ பிஎல்ஏ சி என்கிற அந்த பொறுப்பாளர்கள் நியமனம் செய்வதும் முறையாக நிறைவு பெற்றது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு பத்து சதவீதம் குறை இருந்தது. அதையும் பொறுப்பாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் சரி செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஓஎம்ஆர் சீட்டு, அந்த பத்து பேர் கொண்ட குழுக்களுக்கான பணி இவைகளெல்லாம் வந்தது. அதையும் இன்றைக்கு சரி செய்து விட்டோம். இப்போ அடுத்து எப்படி ஒரு விவசாயி வயலுக்கு சென்று வரப்பை எடு ஏர் உழுது வரப்பை எடுத்து எரு தெளித்து விதை தெளித்து அது முதிர்ந்து விளைச்சலுக்கு வருகிறதோ அதை போல இன்னும் ஒரு முப்பது அல்லது நாற்பது நாட்களில் அறுவடை செய்கிற தருணத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் என்கிற அந்த அறுவடையை, அந்த திருவிழாவை நாம் களம் காண இருக்கிறோம். அப்படி ஒரு விவசாயி எப்படி தன்னுடைய விளத்து நிலத்தில் விளைகிற விளைச்சலை எலிகள் வெட்டாமல், கிளிகள் கிள்ளி எடுக்காமல், சிட்டுக்கள் அதை கொத்தி எடுக்காமல் பாதுகாப்பானோ அதை போல இன்றைக்கு சமூகத்தில் நிலவுகிற அரசியல் கட்சிகளில் நமக்கு எதிரான சக்திகள் இன்றைக்கு மூன்று மும்முனை போட்டிகள் இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. அதில் மும்முனை போட்டிகளில் வெற்றி கூட்டணியாக, முதன்மையான கூட்டணியாக நமது கூட்டணி அமைந்திருக்கிறது. இரண்டாவது கூட்டணி எடப்பாடி தலைமையில் இருக்கிறது. மூன்றாவது மோசடி கூட்டணி அண்ணாமலைகள் தலைமையில் இருப்பது. ஆக இவைகளெல்லாம் நம்மை அலட்சியப்படுத்திவிடக்கூடாது. தேர்தல் களத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் இருக்கிறார்கள் என்று சோர்ந்து விடக்கூடாது. எனவே சுறுசுறுப்பு அந்த தொய்வு இல்லாமல் இந்த தேர்தல் பணியில் களத்தில் நீங்கள் எல்லாம் களமாட வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய பயிற்சியை கொடுத்து நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டிருக்கிற மிக பிரம்மாண்டமான நிதிநிலை அறிக்கை, அந்த நிதிநிலை அறிக்கையில் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிற திட்டங்கள், அந்த திட்டத்தினால் ஏற்பட்டிருக்கிற தாக்கம், அந்த தாக்கத்தை, அந்த வெப்பத்தை, அந்த செயலை, அந்த திட்டத்தினுடைய நன்மையை பயனாளியிடம் கொண்டு போய் சேர்த்து அவர்களை, யாரோ ஒருத்தர் தொடர்ந்து தொலைபேசியில் பேசிட்டு இருக்கார், கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி, அங்கதான் பேசிட்டு இருக்காங்க. அந்த வெப்பத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. அந்த கடமையை நாம் கண்துஞ்சாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு பத்து மாத நிறை மாத கர்ப்பிணி குழந்தை பெற்ற பிறகு அந்த குழந்தையை கொசுவோ அல்லது எறும்போ தீண்டாமல் எப்படி பார்த்து கொள்கிறாளோ, எப்படி யாரோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஒருத்தன். எப்படி அந்த குழந்தை பசியறிந்து அவருக்கு தாய்ப்பால் ஊட்டுகிறாரோ அதை போல வாக்காளரிடத்திலே நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்தியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்று வரையிலும் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் பத்தாண்டு காலம் என்ன நடைபெற்றது என்பதனை நமது விவசாய அணியினுடைய நிர்வாகி பொறுப்பாளர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சுப்பிரமணியன் தானே? பன்னீர்செல்வம். அந்த பத்தாண்டு காலத்தில் நமக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் பற்ற பயன் என்ன என்பதனை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு நாம் பொறுப்பேற்கிற பொழுது எடப்பாடி நம்மிடத்திலே எடப்பாடியை இருந்து மக்கள் விரட்டிய பொழுது யாரும் வெளியில பேசிட்டு இருக்கிற மாதிரி யாருன்னு பாருப்பா, நிறுத்த சொல்லு பேச்ச. எடப்பாடியிடமிருந்து மக்கள் நம்மிடத்திலே ஆட்சியை ஒப்படைக்கிற பொழுது கொரோனா என்கிற கொடிய நோய் இருந்தது, உங்களுக்கு தெரியும். ஆறு லட்சம் கோடி கடன் நிதி சுமையில் ஆட்சி பொறுப்பை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்றுக் கொண்டார் கழகத் தலைவர். ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே கொரோனா நிவாரண நிதி ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு, மன்னிக்கணும், ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு அன்றைக்கு நாலாயிரம் ரூபாய் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே நாம் வழங்கியிருக்கிறோம். அதற்கு பிறகு குடும்ப தலைவிகளுக்கு விடியல் பயணம் என்கிற கட்டணம் இல்லாத பேருந்தை வழங்கி இன்று வரையிலும் நாலு கோடியே நாலு லட்சம் முறை குடும்ப தலைவிகள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். புதுமை பெண் திட்டத்திலே எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் ரெண்டு கோடியே எழுபது லட்சம் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை நாம் தந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில் தமிழ் புதல்வன் என்கிற ஒரு புதிய திட்டம் பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்தோம், ஆண் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையோடு இன்றைக்கு புதிதாக தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தின் கீழ் ஏறத்தாழ பன்னிர ஆயிரம் ரூபாய் முன்னூத்தி அறுபது கோடி ஒதுக்கீடு செய்து அதற்கான திட்டத்தை நாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி உயிர்காக்கும் உயர் சிகிச்சை திட்டம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று நாம் வழங்குகிறோம். ஆக இந்த திட்டங்களை எல்லாம் பயனாளியிடத்திலே கொண்டு போய் சேர்த்து அதன் பொருட்டு நாம் வாக்காளர்களாக மாற்றி இந்த திட்டங்கள் தொடர்வதற்கும் இந்த இயக்கமும் இந்த இனமும் மொழியும் வாழ்வதற்கு தேர்தல் பணியில் நாம் களமாற்ற வேண்டிய கடமை பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த செய்திக்காக அழைக்கப்பட்டது. அப்படி அழைக்கப்பட்டிருக்கிற இந்த செய்தியில் விவசாய துறையினுடைய மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது உங்களுடைய உணர்வாக அவர் பிரதிபலித்தார். இது நேற்று என்னுடைய மாவட்ட செயற்குழு கூட்டம் அரியலூரிலே சிவசங்கர் அவர்களை வைத்துக்கொண்டு எங்களுடைய நிர்வாகியிடம் இதை பதிவு செய்தார். இது தலைவர் பேசுகிற பொழுதே ஒரு நிர்வாகி இந்த திட்டத்தில் தயவு செய்து ஐந்து லட்சம் பேருக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் வருகிறது, இதிலாவது கட்சிக்காரர்களை தேர்வு செய்து வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை கனிவோடு நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஏற்றுக்கொண்டார்கள், ஒப்புக்கொண்டார்கள். ஆக கழக தோழர்களுக்கு அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கு செய்யக்கூடாது என்பது கழகத்திற்கோ தலைவருக்கோ இல்லை. ஆனால் ஆட்சி பொறுப்பு என்று வருகிற பொழுது, ஜனநாயக கடமை என்று ஆற்றுகிற பொழுது தொண்ணூறு சதவீதம் நாம் மக்களுக்கான திட்டங்களாக தான் அறிவிக்க முடியும். அப்படி அறிவிக்கக்கூடிய திட்டங்களில் நாம் பயனாளிகளாக முந்திக் கொள்வதோ அல்லது பிந்தி இருந்தாலும் சேர்த்துக் கொள்வதோ ஆங்காங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் இதை செய்து கொள்ள வேண்டும். ஓஎம்ஆர் சீட்டு என்பது அடுத்த பரிணாமம். இந்த திட்டம் அறிவிக்கிற பொழுது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிவிப்பு என்பது ஏழை தலைவிகளை, ஏழை குடும்ப பெண்களை உயர்த்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு சிந்தனையோடு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னாளில் தேர்தலில் இன்னும் பல திட்டங்களை கொண்டு வந்து யார் பயனாளிகள், இன்னும் பயன்பெறாத ஏழை குடும்பங்கள் இருக்கிறதா, அந்த குடும்பத்தினுடைய வாட்டங்களை போக்குவதற்காக இந்த திட்டங்கள் உருவாக்கப்பட்டு ஓஎம்ஆர் சீட்டில் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல தீர்ப்பு வரும். எஞ்சி இருக்கக்கூடிய இரண்டாண்டு காலத்தில் இந்திய ஒன்றியத்தில் வேற எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு ஆட்சி நடைபெறவில்லை. சொந்த வீட்டில் இருந்து எதிரி வீடு வரையிலும் வளம் பெற்றது என்கிற வரலாற்றை நாம் உருவாக்கியே தீர்வோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து ஐயம்பாடு தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள் இன்னும் இரவு எட்டு மணியோ பத்து மணிக்குள்ள ஒன்றிய செயலாளர்கிட்ட இந்த துண்டு பிரசுரம் வந்துடும். முப்பத்தி ஆறு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளில் நமது கழக அரசு நிறைவேற்றியிருக்கிற இந்த திட்டங்கள், இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை என்று தேர்வுக்கு தயாராகுகிற அத்தனை மாணவர்கள் எப்படி படிக்கிறார்களோ அதை போல இந்த திட்டங்களை நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். படித்துக்கொண்டு நாளை மாலை நான்கு மணியோ ஐந்து மணியோ ஒன்றிய செயலாளர்கள் திட்டமிடுவதைப் போல கட்டாயமாக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருந்து கிளை செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், களப்பணியாளர்கள் துண்டு பிரசுரத்தை எடுத்து அங்கிருந்து துவங்கிட வேண்டும். துவங்கப்படுகிற நிகழ்ச்சி குறிஞ்சிப்பாடி நூற்றி ஐம்பத்தி ஆறாவது சட்டமன்ற தொகுதி என்கிற குரூப்பில் நீங்கள் பதிவிட வேண்டும். அங்கிருந்து தொடங்கி போய் வீடு வீடாக உட்கார்ந்து பேசணும். இப்பொழுது திண்ணை பேச்சு அல்ல, வாயில் பேச்சுலாம் யாரும் இப்போ திண்ணை வச்சு வீடு கட்டுறதில்லை. ஒருவேளை நம்ம ஒன்றிய செயலாளர் ரெண்டு பேரும் பழைய வீடாக இருந்தால் திண்ணை இருக்கலாம். இப்போல்லாம் எல்லாருமே யாரும் திண்ணை வச்சு கட்டுறதில்லை. ஒவ்வொரு வீடாக சென்று நாம் பயனாளிகளையும் பயன் பெறாதவர்களையும் மாற்று கருத்து உள்ளவர்களையும் சந்தித்து பேச வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அது ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை. அப்படி இந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்த்து நாம் பேசுகிற பொழுது இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கப்படுகிறது. இந்த இயக்கம் என்பது ஏதோ பதவிக்காக அல்லது பணத்துக்காக தேர்தலுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் அல்ல. நான் உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். இங்கு இருக்கக்கூடிய முன்னோடிகள் எல்லாம் இந்த இயக்கத்திற்கு எதற்காக வந்தார்கள்? சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வருவோம் என்று அல்ல. ஈராயிரம் ஆண்டு காலம் வஞ்சிக்கப்பட்ட இந்த இனத்தை, மொழியை மானமும் அறிவும் உள்ள மக்களாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அவர் வழி வந்த தலைவர் கலைஞருடைய உழைப்பால் இன்றைக்கு நாம் இவ்வளவு பெரிய உயரத்திற்கு நாம் அடைந்திருக்கிறோம். எல்லா நிலையிலும் இன்றைக்கு பதவியாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், நடு அதாவது சாலை வசதியாக இருந்தாலும், போக்குவரத்தாக இருந்தாலும், சுயமரியாதையாக இருந்தாலும், நாகரிகம், பண்பாடு என்று இந்திய ஒன்றியத்தில் நூற்றி நாற்பது கோடி மக்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்பது பத்து கோடி மக்கள் தனித்தன்மையோடு வாழுகிறோம் என்றால் இந்த இயக்கம் செய்திருக்கிற புரட்சி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞருடைய உழைப்பு, அவர்கள் தந்திருக்கிற கொள்கை. இந்த கொள்கையை, இந்த தத்துவத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இதை காப்பாற்றுவதனால் என்ன நன்மை? ஒவ்வொரு குடும்பத்திற்கு அரை மூட்டை அரிசி, ஒரு மூட்டை பணத்தை தனிப்பட்ட முறையில கட்டி போட முடியாது. இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும். இன்றைக்கு கல்விக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், உங்களுக்கு நினைவு இருந்தால் சீர்தூக்கி பாருங்க. ஆட்சிக்கு வருகிற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி என்ன சொன்னார்? ரெண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். பத்தாண்டு காலம் உருண்டோடி போய்விட்டது. உங்கள் ஊரில், உங்கள் கிராமத்தில் யாராவது ஒருவர் மத்திய அரசு வேலைக்கு போயிருக்கிறாரா? பத்தாண்டு காலம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். மத்திய அரசு வேலை கிடையாது. சரி, மத்திய அரசு வேலை கிடைக்கலன்னா வடக்கையாவது வேலை கிடைக்காங்கல்ல, அங்கிருந்து மலமலன்னு ஆண்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர் என்று தொடர் வண்டியில் வந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இறங்கிக்கிட்டே இருக்கிறான். இப்போ வடக்கவும் வேலை இல்லை, தெற்கவும் வேலை இல்லை, வடக்கவும் வேலை இல்லை. அப்போ ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை என்பதனை மோடி ஏமாற்றி விட்டார். இன்னொன்று சொன்னார், கருப்பு பணத்தை மீட்டு எல்லாருக்கும் வங்கியில் எவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னார்? பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னாரு. வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு வழி இல்லை. பத்து வருஷம் உருண்டோடி போச்சு.
அப்ப கருப்பு பணத்தை மீட்கிறேன்னு சொல்லி இந்தியாவின் உயர் மதிப்பு உள்ள ஆயிரம் ஐநூறு ரூபாய் நோட்டை இருப்பு பணத்தை கொள்ளையடித்ததுதான் மோடியினுடைய சாதனை. அது வடக்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார்கள். இப்படி ரெண்டு கோடி பேருக்கு வேலை இல்லை, வங்கி கணக்கில் பதினஞ்சு ரூபாய் என்கிற பதினஞ்சாயிரம் பதினஞ்சு லட்சம் என்பதிலும் ஏமாற்றம். நீங்க வந்திருக்கிற அத்தனை பேருமே விவசாயத்தை முதன்மையாக கொண்டவர்கள். இன்றைக்கு பத்து தினங்களாக டெல்லியில் பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கர் மாநிலத்தை சார்ந்த விவசாயிகள் பத்தாயிரம் பேர். என்ன அவர்கள் செய்த குற்றம்? எதற்காக சாலைகளில் ஆணி அடிக்கப்படுகிறது? எதற்காக பள்ளம் வெட்டப்படுகிறது? கண்ணீர் குண்டு வீசப்படுகிறது? தண்ணீர் பீச்சு அடிக்கப்படுகிறது? நேரடியாகவும் மறைமுகமாகவும் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டு பத்து பேர் செத்து மடிந்திருக்கிறார். இதை ஊடகத்தில் விடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மோடி ஆட்சியிலே அதானி, அம்பானி, டாடா, பிர்லா போன்ற பணக்கார கூட்டங்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய வரி பணத்தை பத்தாண்டு காலமாக கொள்ளையடித்து மிகப்பெரிய ஒரு மோசடி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் வடக்கே நடக்கிறது. ஆனால் தெற்கே ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஒரு துரோக கூட்டங்கள். நாம் செய்கிற குற்றம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த சமூகத்திற்கு பயன்படுகிற திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம், அது பெரியார் காலமாக இருந்தாலும் அண்ணா காலமாக இருந்தாலும் கலைஞர் காலமாக இருந்தாலும் அவர் வழி வந்திருக்கிற நமது கழகத் தலைவர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் கலைஞர் மறைவுக்கு பிறகு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சுக்குநூறாக பிரித்து விடலாம் என்றெல்லாம் கங்கணம் கட்டினார்கள் இனப்பகைவர்கள். ஆனால் அதையெல்லாம் பின்னுக்கு தள்ளி தமிழ்நாட்டில் அரசியல் வெற்றிடம் அல்ல, இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் நூத்தி நாற்பது கோடி மக்களின் வெற்றிடத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நிரப்பப் போகிறார். அந்த வரலாற்றை இன்றைக்கு நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதில் நாம் கரத்தை, கட்ட விரலை, சட்டையை, காலரை உயர்த்தி கொள்ளலாம். பிற மாநிலத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, முதல்வர்களுக்கு இல்லாத சிறப்பு நமது அமைச்சர், நமது முதல்வருக்கு இருக்கிறது, கழக தலைவருக்கு இருக்கிறது. இப்ப சொன்னார்கள், பத்து நாளைக்கு முன்னாடி பார்ப்பன பத்திரிகையில் ஆர்வம் பார்த்தார்கள், இந்தியா கூட்டணி வெற்றி பெறாது, அது முடியாது. இப்ப எல்லா மாநிலங்களும் ஏறத்தாழ வந்து மேற்கு வங்கத்தை தவிர உடன்பாடு ஏற்பட்டு விட்டது. எதிர் விரைவில் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று இன்னும் ஒரு வாரத்திலேயே பார்ப்பன பத்திரிகையிலே எழுத போகிறார். நானூறு தொகுதியில் நான் வருவேன் என்று சொன்ன மோடி நாற்பது தொகுதியில் வர முடியாது பாரதிய ஜனதா என்கிற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இந்த தாக்கத்தை, இந்த வெப்பத்தை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்ந்தது நமது இயக்கம், நமது கழகம், நமது கழக தலைவர். எனவே அந்த முற்போக்கான திட்டத்தை, நூத்தி நாற்பது கோடி மக்களை பாதுகாக்கிற திட்டத்தை நாம் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறோம். எனவே பத்து கோடி தமிழர்கள் தான் நூத்தி நாற்பது கோடி இந்திய ஒன்றியத்தின் மக்களை பாதுகாக்க போகிறோம். அப்படி பாதுகாக்கிற அந்த பங்கில் கேடயமாக வாளாக இருப்பது கலைஞரின் உடன்பிறப்புகள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கடைசி தொண்டனுக்கு அந்த உரிமை இருக்கிறது, கடமை இருக்கிறது. வேற எவனுக்கும் அந்த தகுதி கிடையாது. வேற எந்த கட்சியில் பயணிக்கிறவனுக்கும் இந்த தகுதி கிடையாது. மதில் மேல் பூனையாக இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிறார்கள். பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதா ஆட்சியில் நடைபெற்ற மோடியின் மோசடியை ஒரு கட்சி தலைவன் தோல் உரித்து காட்டியிருக்கிறானா? வீதிக்கு வந்து போராடி இருக்கிறானா? ஆனால் இன்றைக்கு ஓட்டு கேட்கிற பொழுது எதையோ சொல்லி ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் கடந்த கால் நூற்றாண்டாக ஏதோ ஒரு காரணத்திற்காக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் என்பது வேடிக்கை பார்க்கிற தேர்தல் அல்ல, ஒவ்வொரு தனி மனிதனும் வெகுண்டெழ வேண்டிய தேர்தலாக இருக்கிறது. காரணம், நம் உரிமை, நம் மானம், நம் மொழி, ஒரு நூறாண்டு காலம் திராவிட இயக்கம் செய்திருக்கிற தியாகம், இவைகளெல்லாம் பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஆகவேதான் நமக்கு இருக்கிற கடமை, ஆயிரம் மனமாச்சரியங்கள் இருக்கலாம், எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றம் இருக்கலாம், ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்லுகிறேன், அருள் கூர்ந்து சொல்லுகிறேன், உங்கள் பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் சுயமரியாதைக்காரன், கரங்களை பற்றி சொல்லுகிறேன். என் அரசியல் பார்வையில், அரை நூற்றாண்டு கால அரசியல் பார்வையில் இந்த ஆட்சி, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி பிற மாநில மக்களுக்கு எங்கும் கிடையாது. ஆகையால் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சியை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு பிற மாநிலத்தில் பிற மாநிலத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கிடைக்கிறதா? பிற மாநிலத்தில் வாழ்கிற மக்களுக்கு கட்டணம் இல்லாத பேருந்து இயக்கப்படுகிறதா? பிற மாநிலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இவ்வளவு பெரிய கல்வி சாலைகள் கட்டப்பட்டிருக்கிறதா? வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் இருக்கிறதா? பிற மாநில முதலமைச்சர்கள் யாராவது வெளிநாடுகளுக்கு சென்று நிதியை கொண்டு வந்து சேர்க்கிறார்களா? இன்றைக்கு நாம் அறிவித்திருக்கிறோம், ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஓராண்டுகளில் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியும். அந்த அளவிற்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து லட்சம் நூறு கோடி என்று சொல்லுகிற அளவிற்கு வெளிநாட்டிலிருந்து முதலீடியை நாம் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். கலைஞரின் பிள்ளை என்பதனாலே, நமக்கான தலைவராக இருப்பதனாலே இந்த தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்க வேண்டும். மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி இருக்கிறது. பத்தாண்டு காலம் நாம் வழங்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி வந்து சேரவில்லை. கண்ணுக்கு தெரிந்து சென்னையும் வடக்கே இருக்கிற திருக்கோயில் நாகர்கோயிலும் வெள்ளத்தில் மிதந்ததே, தூத்துக்குடி எட்டு மாவட்டம் மிதந்ததை கேட்டோமே. மத்திய அரசு வந்தது, மத்திய அரசிலே தமிழும் கன்னடமும் பேசுகிற பார்ப்பன பெண் அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு செய்தார்களே, நிதியமைச்சராக இருக்கிறாரே, ஒத்த ரூபாய் கொடுத்தாரா? இல்லை. இயற்கை பேரிடருக்கான நிதி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆறாயிரம் ரூபாய் எல்லா குடும்பங்களுக்கும், ஏறத்தாழ ஐம்பது லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்தோம். நாம் கொடுத்தது மாத்திரமல்ல, பொங்கலுக்கு நிவாரணம் கொடுத்திருக்கிறோம், பொங்கலுக்கு உதவி செய்திருக்கிறோம். இப்படி கட்டணம் இல்லாத பேருந்திலிருந்து வெள்ள பாதிப்பிலிருந்து நாம் இன்றைக்கு இந்த மக்களை மீட்டெடுத்திருக்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, குறிஞ்சிப்பாடி தொகுதி தமிழ்நாட்டிலேயே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முதன்மையாக இருக்கிறது. காலையில் வடலூரிலே நான் செய்தியை பதிவு செய்தேன். அப்படி செய்கிற பொழுது வடலூர் நகரத்திற்கு மட்டும் வள்ளலாரால் வடலூருக்கு பெருமை என்றால் வாழும் வள்ளலாராக இருக்கிற அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தால் இன்றைக்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் வரலாறு செழிக்கப்பட்டிருக்கிறது, பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நூறு கோடி ரூபாய்க்கு ஒரே திட்டம், நூறு கோடி ரூபாய்க்கு பெருமாள் ஏரி ஆழப்படுத்திருக்கிறது, கரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. உலகத்தரம் வாய்ந்த வடலூருக்கு பேருந்து சாலை, வள்ளலாரின் தத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நூறு கோடி. எங்கு பார்த்தாலும் நான்கு வழிச்சாலைகள். வருகிற பொழுது சுப்பிரமணியபுரத்திலிருந்து இந்த ஊர் வருகிற பொழுது ஏறத்தாழ ஏழு மீட்டர் சாலையாக இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. உங்கள் தொகுதி எங்கு திரும்பினும் தார் சாலைகள் இன்றைக்கு மிளிர்கிறது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பெருமையான விஷயம், இந்த பத்து மாதங்களில் ஓராண்டுகளில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் ஒன்று தந்தை அல்லது தமையன் இரண்டு பேரும், அது காலை என்றால் ஒன்பது மணிக்கு துவங்கினால் மதிய ஒரு காலை உணவு, மதியம் பத்து மணிக்கு காலையில் துவங்கினால் மதிய உணவு, மாலையில் துவங்கினால் இரவு உணவு என்று கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற சிதம்பரம் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கழக நிகழ்ச்சி எங்கு நடந்தாலும் எப்படி வள்ளலாரின் அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கிறதோ அதை போல அண்ணன் எம் ஆர் கே உடைய விருந்தோம்பலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு பெருமைக்குரிய விஷயம், பாராட்டுக்குரிய செய்திகள். இப்படி உங்களை நேசிக்கக்கூடிய அமைச்சராக, உங்களை நேசிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக, அண்ணனாக, வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அண்ணன் எம் ஆர் கே ஆற்றுகிற இந்த பணியில் இந்த தொகுதியில் நாம் கூடுதலாக வாக்குகளை சேகரிக்க வேண்டும். தயவு செய்து நாட்கள் எண்ணப்படுகிறது. மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். இந்திய ஒன்றியத்தில் பத்தாண்டு காலம் பாழ்பட்ட இந்திய மக்களை பாதுகாக்கிற பெரும்பணியை தமிழ்நாட்டு மக்கள் கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் சூளுரைத்து இந்த தேர்தலில் இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் ஒலிக்க வேண்டும். இந்திய ஒன்றியத்தில் இந்த மோடி ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்கான களப்பணியை நாளை மாலை நாலு மணிக்கு துவங்கினால் தொடர்ந்து எறும்பூர கல்லும் தேயும் என்பதை போல வள்ளுவன் சொல்லுவான், ஆற்றுவார் ஆற்றல் பணிது அகுது மாற்றாரை மாற்றும் படை என்று வள்ளுவனின் குரலுக்கேற்ப, அந்த உயர்ந்த நெறிக்கு ஏற்ப நீங்கள் பணியாற்றிட வேண்டும். அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், மாசி மகம் திருவிழா அதிலே எல்லோரும் பொழுதுபோக்காக இருப்பார்கள் என்று நான் சொன்னேன். அண்ணன் காசிராஜன் அவர்களே, உங்களுக்கு வயது எழுபத்தைந்து, பேரப்புள்ள போய் மாசி மகத்தில் தெப்பம் பார்க்கட்டும், நீங்களும் உங்க பிள்ளையும் கழகப்பணி ஆற்றுங்கன்னு சொன்னேன். அந்த சொன்னது மாதிரியே ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன் அவர்கள் மதியனுடைய பெரும் முயற்சியில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை பத்து மணி நேரத்தில் வந்திருக்கிற நீங்கள் செவிமடுப்பதற்கு, பயிற்சியிலே கலந்து கொள்வதற்கு நான் பாராட்டுகிறேன். அதே போல மூன்று தினங்களில் மாலை பொழுதில் இந்த பணியை முடிக்க வேண்டும். மார்ச் திங்கள் ஒன்றாம் தேதி மகிழ்ச்சிக்குரிய நாள். கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் பிறந்த நாளை மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அண்ணனுடைய வழிகாட்டுதலோடு நலத்திட்ட உதவிகளாக செய்திடுங்கள். அடுத்து பார்த்தால் ரெண்டு மூணு பொதுக்கூட்டம் இருக்கிறது. அது எங்கே வருகிறது தலைமை அறிவிப்பார்கள். ஆக இந்த பணியினுடைய தொடர்ச்சியாக குடும்ப பணியினுடைய பணியும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு தேர்தல் பணியை ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் மாலை பொழுது மக்களை, உறவினரை சந்திப்போம். அரசாங்கத்தினுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்போம். அப்படி சேர்ப்பதனுடைய விளைவால் தான் எதிர்கால இந்தியாவை காப்பாற்ற முடியும், எதிர்கால தமிழகத்தை காப்பாற்ற முடியும். நம்மில் புல்லுருவிகள் இருக்கிறார்கள். நல்ல மரத்துல புல்லுளி பாஞ்சதும்பா. அதாவது கிராமத்துல சொல்லுவான், நீங்க யாரும் கோச்சிக்காதீங்க, மரத்தை கெடுக்கிறது கோட்டான், ஊரை கெடுக்கிறது. ஆ? உங்க ஊர்ல பழமொழி இருக்காண்ணா? தானே, மரத்தை கெடுக்கிறது கோட்டான், ஊரை கெடுக்கிறது என்ன சொல்லுவாங்க என்ன? அது மாதிரி சில கட்சிகள் இருக்கிறது, ஊரை கெடுக்கிற கட்சிகள் இருக்கிறது. அந்த கட்சிகளிலிருந்து இந்த இனத்தை, மக்களை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். எனவே அதற்கான பணியை நீங்கள் தொடர்ந்து செய்திட வேண்டும். நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்திட வேண்டும். இரண்டு தொகுதிகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் எழுச்சி தமிழர் தான் நிற்பார் என்று ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் திருமாவளவனுக்கான பணி இருக்கிறது. அவர் நின்னா வலைதளங்கள்ல என்ன செய்வான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு துரும்பை கூட கிள்ளி போறதில்லை. புயலோ வெயிலோ வறட்சியோ நிலநடுக்கமோ வீடு எரியுதோ எதை செய்-, எந்த நன்மையும் செய்யறதில்லை. நாட்டார் உத்தியம் மட்டும் பார்க்கறது. எங்க ஊர்ல சொல்லுவான், ஊரை கெடுக்கிறது நாட்டா, மரத்தை கெடுக்கிறது கோட்டாம்பா. அது மாதிரி நாட்டார் உத்தியோகம். சில கட்சி தலைவர்கள் அறிக்கை விட வேண்டியது, அவருக்கு பத்தாயிரம் கொடுத்தான்னா, பத்து லட்சம் கொடுத்தான்னா, வெள்ள நிவாரணம் கொடுத்தான்னா, நீ சொந்த காசுல கொண்டு போய் ஒரு துரும்ப கூட கிள்ளி போறதில்ல. ஒரு ஒரே ஒரு எலுமிச்சை மிட்டாய் கூட வாங்கி கொடுக்காம இருபத்தஞ்சி முப்பது வருஷமா ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா பார்த்தா அப்படியே பாசத்தோட இருக்கிற மாதிரி. இதெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நாம் எந்த அளவிற்கு இந்த மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறோம், இந்த இயக்கமும் கொள்கையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற உணர்வோடு நீங்கள் தேர்தல் களத்தில் நின்றாக வேண்டும். இங்கு.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.